இன்றைக்கி mor milagai செய்ய போகிறோம். பழங்காலத்து முறையில் செஞ்சுருக்குங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சாம்பார் சாதம், ரச சாதம், பழுது தயிர் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
mor milagai பண்ணலாங்க. இந்த மாதிரி மிளகாய் வாங்கிட்டு வந்து நீளமான மிளகாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மிளகாய் நல்லா ரெண்டு வாட்டி நல்லா அலசிட்டு தண்ணியில் ஈர் இல்லாமல் தொடச்சி வச்சிடலாங்க. இல்லைன்னா ஃபேனுக்கு அடியில் காய வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷம். மிளகாவை இந்த முனையில் கொஞ்சமாக கட் பண்ணிடலாங்க. கட் பண்ணிவிட்டு கத்தியில் லேசாக கீறிக்கலாம். இந்த எட்ஜு வரைக்கும் கீற வேண்டாங்க, கொஞ்சமாக கீறிக்கலாம்.
இந்த மாதிரி கீறி விட்டுக்கலாங்க.
இந்த ஒரு கிலோ மிளகாவும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம்.
நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ணிக்கலாங்க. நல்லா புளிப்பு தயிராக இருந்தால் அரை லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் நல்லா புளிச்சதான் நல்லாயிருக்கும். தயிரை விஸ்கர் வச்சு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாங்க. அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
நூறு கிராம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்தோம்னா மிளகாயில் உப்பு அதிகமாக ஆகிடும். உப்பு சேர்த்துட்டு இப்போ கரைச்சிக்கலாம்.
ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. எலுமிச்சம்பழம் ஒன்று சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சேர்த்தா கலர் மாறாமல் கலர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மிளகாய் காஞ்ச பிறகு நல்லா வெள்ளையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம எலுமிச்சம் சாறு சேர்க்குறது. ஒரு வாட்டி கலந்துடலாங்க. உப்பு இப்போ கொஞ்சம் கரைஞ்சிருக்குங்க, கொஞ்சம் கரையாது, ஊற ஊற கரைஞ்சிடும். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கிற ஓமமும் சேர்த்துடலாம்.
ஓமம் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஓமம் சேர்க்கறதுனால மணம் நல்லா இருக்குங்க, சுவையும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. மிளகாய் உப்பு மோரில் சேர்த்துக்கலாம். மிளகாயை நல்லா மோரில் முழுகுற மாதிரி அழுத்து விட்டுக்கலாம்.
மோர் வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, மீடியமாக இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா உப்பு பிடிக்காதுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சாலும் நல்லா இருக்காது. அதனால் அரை லிட்டருக்கு அரை லிட்டர் தண்ணி சேர்த்தா போதும். மூடி போட்டு ரெண்டு நாள் அப்படியே ஊற வச்சிடலாங்க.
ரெண்டாவது நாள் ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் அப்போ தான் உப்பெல்லாம் நல்லா பிடிக்குங்க. இந்த mor milagai போட்டு இது மூணாவது நாளுங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து மோர் இல்லாமல் மிளகாவை மட்டும் எடுத்து தட்டில் சேர்த்துக்கலாம். தட்டில் சேர்த்து வெயிலில் எடுத்துகிட்டு போய் காய வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பிளாஸ்டிக் கவர் இருந்தால் கூட கீழே பறிச்சுட்டு அது மேலே கூட மிளகாவை போட்டு காய வச்சுக்கலாம். காலையில் காய வச்ச மிளகாய் இந்த மாதிரி காஞ்சிருக்கு. மறுபடியும் மோரில் சேர்த்துடலாம். மோரில் சேர்த்து ஊற வச்சுக்கலாம்.
நேற்று எடுத்து வெயிலில் காய வச்சு மறுபடியும் சாயங்காலம் மோரில் போட்டுங்க. இப்போ மறுபடியும் எடுத்துகிட்டு போய் வெயிலில் போட்டு காய வைக்கணும்.
இதே மாதிரி மோரில் போட்டு வெயிலில் காய வச்சு மறுபடியும் மோரில் போட்டு வெயிலில் காய வச்சு மூணு நாள் வரைக்கும் இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. இனிமேல் மோரில் சேர்க்க வேண்டாம், வெயிலில் நல்லா காயிற வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கலாம்.
காஞ்சிடுச்சுங்க. அஞ்சு நாள் காய வச்சேன். இப்போ நல்லா வெயில்ன்றதால நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். கல கலன்னு சவுண்டு வருது பாருங்கள்.
ஒரு மிளகாய் எடுத்து உடைக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி காயணும். நல்லா உடஞ்சிது பாருங்கள். இந்த அளவுக்கு காய வச்சுக்கணும். கடாயில் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு நல்லா காயணுங்க எண்ணெய். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மிளகாய் போட்டு பொரிச்சிக்கலாம். கொஞ்சமாக போட்டு பொரிச்சிக்கலாம். கருகாமல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். கருகக்கூடாதுங்க, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, வறுப்பட்டுடுச்சு, எடுத்துடலாம்.
இந்த மிளகாய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கும். இடையில ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி வெயிலில் காய வச்சு மறுபடியும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படும் போது கொஞ்சமாக பொரிச்சிக்கலாம்.